வணக்கம். மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பது மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய பதிவில் நாம் தற்போது காணவிருப்பது துலாம் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். முதல்ல இந்த துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சியால் என்னென்ன கெட்ட விஷயங்கள்ல இருந்து இவங்க நற்பலன்கள் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். நெகட்டிவ் என்னென்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் துலாம் ராசிக்கு 8ஆம் இடத்துல கோச்சார குரு நிற்கிறார். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஆயுள் ஸ்தானம். குரு நின்ற இடம் பால் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது லக்னத்துக்கு 8 அப்படிங்கும்போது இந்த லக்னாதிபதிக்கு ஃப்ளேவராக எதுவுமே நடக்காது, ராசிக்கும் ஃப்ளேவராக எதுவுமே நடக்காது. இவங்களுடைய நற்பெயர்களுக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடிய செயல்களும் அதற்கடுத்ததாக ஆயுள் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்பட்டு இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் துலாம் லக்னம் அப்படிங்கும்போது துலாமுக்கும் ரிஷபத்துக்கும் குரு வந்து முழுக்க முழுக்க பகை கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த துலாம் ரிஷப லக்னக்காரங்க குருனாலே வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது வந்து கவனமான ஒன்று. இது ஜோதிடம் படித்த பெரியோர்கள் அனைவருக்கும் இது தெரியும். அதனால் வந்து இந்த ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரங்க குரு 8ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னா கொஞ்சம் பொதுவாக சுப கிரகங்கள் 6, 8, 12 போனால் நற்பலன்கள் இல்லை. அசுப கிரகங்கள் 6, 8, 12 இருந்தால் நல்லது. ஸோ அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் உங்களுக்கு ஆயுள் பாதிப்பை கொடுத்து கொண்டிருந்த கோச்சார குரு பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய 9ஆம் இடமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவ்வாறு பெயர்ச்சி ஆகிறவர் உங்கள் லக்னத்தை பார்க்குறாரு. ஸோ லக்னத்தை பார்க்கறதுனால லக்னாதிபதி மற்றும் ராசியாதிபதி துலாம் ராசிக்கு வந்து ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறத கொடுப்பாரு. ஸோ இப்படி துலாம் ராசியை பார்க்கும்போது இவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1, 5, 9 தொடர்பில் இருக்கிறனால குரு நின்ற இடம் பால் அப்படிங்கிற முதல் கான்செப்டில் போய் பார்க்க போனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கனால தந்தை ஸ்தானத்தை வந்து அங்கே பால் படுத்துறாரு. அப்போ தந்தைக்கிட்ட தந்தை வயசானவங்களாக இருந்தால் அவங்களோட ஹெல்த்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நற்பெயர்கள் எந்த இடத்துலையும் கெட்டு போகாத அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய ஒழுக்கத்தை வந்து நீங்கள் முறைப்படி கரெக்டாக கொண்டுட்டு போகணும். இல்லை அங்கே குரு பிரச்சனையை ஏற்படுத்துவார். அது மாதிரி நீங்கள் பிரயாணங்கள், ஆன்மீகம் சம்பந்தமானது இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள்.
சரியா? இவர் வந்து உங்கள் லக்னம், அதாவது 5ஆம் பார்வையாக துலாம் ராசி துலாம் லக்னத்தை பார்க்குறாரு. அதற்கடுத்ததாக 7ஆம் பார்வையாக துலாம் ராசிக்கு 3ஆம் இடமான தனுசுவையும் 3 5ஆம் இடமான கும்பத்தையும் அவர் பார்க்குறாரு. அப்போ குழந்தை பேருக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பேரு அப்படிங்கிறதுக்கு முழுக்க முழுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ குழந்தை பேருக்கு வாய்ப்பு இருக்குன்னா அங்கே திருமணம் முடிஞ்சாதான் குழந்தை. அதனால் திருமண பந்தம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கும் திருமண வாய்ப்பு இருக்குது, குழந்தை பேரு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களோட தைரிய வீரிய ஸ்தானம், சகோதர ஸ்தானம், சகோதர அன்பு, இது எல்லாமே இவங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இவங்க தைரிய வீரியம் விரிவடையும் போது குழந்தை பேரில் பிரச்சனை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் தனது சொந்த வீடு தனுசை பார்க்கும்போது இவங்களுக்கு இன்னும் ப்ளஸ் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியில். ஆனால் என்றைக்குமே வந்து துலாமுக்கோ ரிஷபத்துக்கோ குரு நல்லதை மட்டுமே பண்ணுவார் அப்படிங்கிற கான்செப்டில் தசாபுத்தி பலன்கள் பாத்திரக்கூடாது. குரு வந்து இவங்களுக்கு பகை, காலப்பகை அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இது கோச்சார பலன், சரிங்களையா? அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. குழந்தை பேர், திருமணம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து 4ஆம் இடத்துக்கு 3 12ஆம் இடத்துல வர்றாரு, சரிங்களா? அப்போ இங்கே தாய் அன்பும் கிடைக்கும், தாய் மூலம் வர வேண்டிய வரவுகளும் வரும். ஏன் அப்படின்னா ஒரு பாவகத்துக்கு 12ல் இருக்க கிரகமும் 2ல் இருக்க கிரகமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாவகத்துக்கு வந்து ஊன்றுகோலா தூன்றுகோலா செயல்படும். அதனால் வந்து கண்டிப்பாக தாயன்பு இங்கே இருக்குது. இங்கே துலாம் லக்னக்காரங்களுக்கு தந்தை இந்த இடத்துல மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தந்தையால் செய்ய வேண்டிய நற்காரியங்கள், உங்களுக்கு செய்ய வேண்டிய நற்காரியங்களை அவங்க செய்ய முடியாமல் போகலாம். அதனால் நீங்கள் அவங்கள பகைச்சிக்கிடாதீங்க. இது வந்து தற்காலிகமானது, ஒரு வருட பலன் மட்டும்தான். அதனால் இது மாறும். அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து தாய் தந்தையை சொத்துக்காகவோ இல்லை வேறு விஷயங்களுக்காகவோ நீங்கள் அவாய்ட் பண்ணாதீங்க. இந்த துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நற்பலன்கள் அதிகமாக தீய பலன்கள் அதிகமாகன்னு கேட்டிங்கன்னா 50-50 தான். ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு குரு நன்மையை செய்வார் அப்படின்னு சொல்லி ஊன்றி என்னால் கூற இயலாது. இது என்னோட தனிப்பட்ட பதிவு, மற்ற யாரோட பதிவுகளிலிருந்தும் நான் சொல்ல விரும்பவில்லை. இது என்னோட கருத்து தான். மற்றவங்க மாற்றி சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னோட கருத்து ரிஷபம் மற்றும் துலாமுக்கு அவர் நற்பலன்களை அதிகமாக செய்கிறது கிடையாது தசாபுத்தி காலகட்டங்களில். கோச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் பார்க்குறாரு அப்படிங்கும்போது அவர் செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிறது எனது கருத்து. அதனால் இந்த வருடம் உங்களுக்கு திருமணத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகணும்னு விரும்புகிற மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே 5ஆம் இடத்தை பார்க்குறதுனால கண்டிப்பாக நீங்கள் மேலே படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. 9ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பொதுவாக 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிஜி கல்வி ஆயிரும். அதனால் 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து யூஜி வரைக்கும் நம்ம எடுப்போம். ஸோ அதனால் வந்து ஓரளவுக்கு நல்ல மதிப்பெண்கள் நீங்கள் எடுப்பீங்க. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற துறையில் உங்களுக்கு படிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். இதை பயன்படுத்திக்கோங்க. நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சாந்தா சதீஷ். நன்றிகள்.